அப்ப நான் ஒண்ணு சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய உதவி என்கிற ஒன்றை நீங்கள் எந்த இடத்தில் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த இடத்துல உச்சரிக்க வேண்டிய பெயர் இயேசு என்பதாகும். ஆமென். இயேசு எனக்கு உதவி செய்வார், இயேசு எனக்கு அற்புதம் செய்வார், இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என்னை தனியே விட மாட்டார். தைரியமா சொல்லுங்க. உங்க கூட ஒருத்தங்க இருக்கிறாங்க, அக்கா கவலைப்படாத, இயேசு உனக்கு உதவி செய்வார். தைரியமா சொல்லுமா, தைரியம். இயேசு உனக்கு உதவி செய்வார், இயேசு உன்னை சுகமாக்குவார், இயேசு உன் கண்ணீரை துடைப்பார், இயேசு அந்த ஆவியை அவர்களை விட்டு மாற்றுவார். குடிக்க பண்ணுகிற ஆவியை இயேசுவின் நாமத்தில் அவர் மாற்றுவார். இயேசு மாற்றுவார், இயேசு விடுவிப்பார். எப்பொழுது இயேசுவை உயர்த்துகிறீர்களோ அப்பொழுது சில மாற்றங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. நீங்க எந்த இடத்துல எல்லாம் இந்த இயேசு என்ற பெயரை நீங்க உச்சரிப்பீங்களோ அந்த இடத்துல எல்லாம் என்ன நடக்கும்னு நான் சொல்றேன். அம்மை மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம், மத்தேயு சுவிசேஷம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய கடைசி வசனத்தை படி பாருங்க. நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ இந்த வார்த்தை கவனிக்கா, உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். சொல்லுங்க, உங்களோடு கூட இருக்கிறேன். ஆமென்.